நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே குமரிக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த அந்த சுழற்சியானது அரபிக்கடல் பகுதிகளை அடைந்திருக்கிறது. தற்பொழுது லட்சத்தீவுகள் கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அரபிக்கடல் பகுதிகளில் அது நிலவி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. இது மட்டுமல்லாது தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் நிலவி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக 21 அல்லது 22ஆம் தேதிகளில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக இருக்கிறது. அந்த சுழற்சி நிச்சயமாக தீவிரமடைந்துவிடும். அந்த ராஸ்பி அலைவுகளின் தாக்கம் தொடர்பாக நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் செய்திருந்தோம் இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த சுழற்சி இருக்கு இல்லையா, அதாவது இப்போ 19ஆம் தேதி வாக்கிலேயே, அதாவது இன்றைக்கே பார்த்தீங்கன்னாக்கா தாய்லாந்து நாட்டை ஒட்டி இருக்கக்கூடிய அந்தமானுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பரப்பில் ஒரு அலைவு போன்ற அமைப்பு, ஒரு அகடு போன்ற அமைப்புன்னு கூட சொல்லலாம், அது வந்து தென்படுது. ஸோ இது எதை காட்டுதுனாக்கா அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி அதன் பிறகு அது தீவிரமடைந்து 21 அல்லது 22ஆம் தேதிகளின் வாக்கில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி அதன் பின்னர் அது மேலும் தீவிரமடைந்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலை எட்டும் அப்படிங்கிறத தான் அது உறுதிப்படுத்துது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய அந்த பல்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, அதுக்கு கண்டிஷன்ஸும் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதுனால அது தீவிரமடைந்து விடலாம். அதனுடைய நகர்வை பொறுத்த வரையில் இப்போதைக்கு மாதிரிகள் வந்து தெற்கு ஆந்திராவை கொஞ்சம் பிடிச்சி வச்சிருக்குது. இதை தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது தமிழகத்திற்கு எவ்வளோ நெருக்கத்தில் வருதோ அந்த அளவிற்கான மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து தீவிரமடைந்த பிறகு, தீவிரமடைவதற்கு முன்னால் இப்பொழுது இந்த வளிமண்டல சுழற்சி ஒன்று இருக்குது இல்லையா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில், இதனுடைய தாக்கத்தினால நாளைக்கே மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த சுழற்சி ஒன்று அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அந்த லட்சத்தீவுகள் கடல் பகுதிகளில் நிலவி கொண்டு இருக்குது இல்லையா, அதனால கூட புல் எஃபெக்ட் ட்ரெயின் வந்து சில இடங்களில் வந்து கிடைக்கலாம். அது எந்தெந்த பகுதிகளில் அப்படிங்கிறத இந்த காணொலியில் உங்கள் கூட நான் வந்து ஷேர் செய்து கொள்ள போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு ரெஸ்ட்டு தான் கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கு. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளெல்லாம் வெயில் நல்லாவே அடிக்குது. லாஸ்ட் ஒரு 2 நாளாக ஒரு மாதிரியாக மேகமூட்டத்துடன் காணப்பட்டு நல்ல தூறல் மழை மற்றும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் பதிவாக இருக்கிறது. நேற்றைய தினமே அது தொடர்பாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் உட்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான மழை அல்லது மிதமான மழையெல்லாம் பதிவாகலாம். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. திருநெல்வேலி, தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். பேரையூர், ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கடையநல்லூருக்கு நெருக்கத்தில், கயத்தாறு கடையநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் சில இடங்களில், நாங்குநேரி திருநெல்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை பதிவானதென்றால் நீங்கள் அதை மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். அதே போல் கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு பகுதிகள், நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான ஊத்து, மாஞ்சோலை, காக்காச்சி அணை அங்கெல்லாம் கூட மழையானது பதிவாகலாம். லாஸ்ட் 24 ஹவர்ஸில் சிறப்பான மழை அந்த பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது. 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கூட மாஞ்சோலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ எப்படி இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஓரளவிற்கு ரெஸ்ட்டு தான் வடகடலோர மாவட்டங்களுக்கு. இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மறுபடியும் டெல்டாவின் சில இடங்களில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் கூட பிற்பகல், மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை பதிவாக ஏதுவான அமைப்புகள் உருவாகலாம். அதே போல் தஞ்சாவூர் மாவட்டத்தில், அரியலூர் மாவட்டத்தில், பெரம்பலூர் மாவட்டத்திலலாம் கூட நாளைக்கு நம்ம மழையை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். திருவாரூர் மாவட்டத்தில், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் நாளை மழை பதிவாக கூடும். அதே போல் தென் கடலோர மாவட்டங்களில் நாளை இரவு அல்லது அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் நாளை இரவு, நள்ளிரவு அல்லது 21ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் தென் கடலோர மாவட்டங்களிலும் நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். வடகடலோர மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகும். அதன் பிறகு 21, 22ஆம், அதான் 21 தான் நம்ம சொல்லியிருக்கோம் நள்ளிரவு அதிகாலை நேரத்தில். 21ஆம் தேதி இரவு மற்றும் 22ஆம் தேதி அதிகாலை நேரத்திலலாம் தென் மாவட்டங்களில் மழையானது பதிவாகலாம். பட் அந்த சுழற்சி உருவாகி, அதாவது அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவான பின்னர் அது எவ்வாறு நகர்ந்து வருகிறது என்பதை பொறுத்து தான் தமிழகத்திற்கான அடுத்த கட்ட மழை என்பது அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கும். நீங்கள் எதுக்கும் தயாராக இருங்க. சுழற்சியினுடைய நகர்வுகளை நம்ம தொடர்ந்து கண்காணிக்கலாம். ஒரு பாயிண்ட் வரும், அந்த நேரத்தில் உங்கள் கூட நான் வந்து அதனுடைய நகர்வு இப்படி தான் இருக்குங்கிறத உறுதிப்படுத்துகிறேன். இப்போதைக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் இருக்கிறது, அதில் தொய்வு கிடையாதுங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வந்து வெயில் நல்லா அடிச்சிட்டு இருக்குனாக்கா இது தற்காலிகமானது தான். மீண்டும் கண்டிஷன்ஸ் வந்து நாளையிலிருந்து மெல்ல மெல்ல சேஞ்ச் ஆக தொடங்கும். 21ஆம் தேதி முதல் அது இன்னும் நல்லாவே சேஞ்ச் ஆகிறத உங்களால் வந்து உணர முடியும் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் தெரியப்படுத்திக்கிறேன். அப்புறம் கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்த வரையில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, பல்வேறு இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. நேற்று வந்து ஒரு பரவலான மழை தான். அதனால தான் நேற்று இரவு நேரத்தில் ஒரு காணொலியை நான் வந்து பகிர்ந்திருந்தேன். ஷார்ட் வீடியோ மாதிரி பகிரணும்னு நினச்சேன். பட் அதோட லென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகி போயிட்டு 5 நிமிடம் 6 நிமிடம் அந்த மாதிரி வந்து வந்துட்டு அதிலே நான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். நேற்று வந்து ஒரு பரவலான மழை தான் தமிழகத்தில். நிறைய இடங்களில் நிறைய மாவட்டங்களில் மழையானது பதிவாகி இருந்தது. அதிகபட்சமானு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ முன்ன பின்ன காட்டுது பாருங்கள். ரெயின்ஃபால் டேட்டாவை எடுத்து வச்சாதான் இது வந்து கொஞ்சம் குளறுபடியாக காட்டுது, சில மாவட்டங்களை மிஸ் பண்ணுது. ஸோ அதனால் நம்ம வந்து வெயிட் பண்ணணும் அது லோடாகிற வரைக்கும், வேறு வழி வந்து கிடையாது. ஓகே, இப்போ கிடச்சிட்டு. ஸோ ஊத்து பகுதியில் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் 232 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 210 மில்லிமீட்டர், காக்காச்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் 191 மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் 176 மில்லிமீட்டர், ஆயிக்குடி தென்காசி மாவட்டம் 140 மில்லிமீட்டர், தென்காசி தென்காசி மாவட்டம் 125 மில்லிமீட்டர், காயல்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம் 101 மில்லிமீட்டர், செங்கோட்டை தென்காசி மாவட்டம் 98 மில்லிமீட்டர், சாத்தான்குளம் தூத்துக்குடி மாவட்டம் 95 மில்லிமீட்டர், திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டம் 83 மில்லிமீட்டர், தரங்கம்பாடி மயிலாடுதுறை மாவட்டம் 80 மில்லிமீட்டர், குண்டாரணை தென்காசி மாவட்டம் 74 மில்லிமீட்டர், அம்பாசமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டம் 74 மில்லிமீட்டர், பாபநாசம் அணை திருநெல்வேலி மாவட்டம் 69 மில்லிமீட்டர், பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டம் 67 மில்லிமீட்டர், சேரன்மாதேவி திருநெல்வேலி மாவட்டம் 67 மில்லிமீட்டர், ராமாநதி அணை பிரிவு தென்காசி மாவட்டம் 66 மில்லிமீட்டர், சேர்வலாறு அணை திருநெல்வேலி மாவட்டம் 62 மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் 59 மில்லிமீட்டர், கயத்தாறு தூத்துக்குடி மாவட்டம் 57 மில்லிமீட்டர், கன்னடியன் அணைக்கட்டு திருநெல்வேலி மாவட்டம் 56 மில்லிமீட்டர், பெரம்பூர் சென்னை மாநகர் 56 மில்லிமீட்டர். இவை போக மணிமுத்தாறு அணை, பெரம்பூர் மாநகராட்சி பூங்கா, ஒட்டபிடாரம், தண்டையார்பேட்டை, திருநெல்வேலி, குலசேகரப்பட்டினம், திருநெல்வேலி மாநகராட்சியில் 52 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. ஸோ நிறைய இடங்களில் ராதாபுரம், நாங்குநேரி என பல பல இடங்களில் ஸ்ரீவைகுண்டத்திலையும் மழையானது பதிவாக இருக்கிறது. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை 49 மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ பல இடங்களில் மழை பதிவாக இருப்பதன் காரணமாக முழு பட்டியலையும் நம்மளால் இங்கே பகிர முடியாது. பகிர்ந்தால் அந்த காணொலியின் நேரம் 50 நிமிஷத்தை கூட தாண்டி போகலாம். அந்த அளவுக்கு தான் லிஸ்ட் இருக்குது, அத்தனை பகுதிகள் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் கொஞ்சம் ரிலாக்ஸ் இருக்குது. பட் ஆனால் தென் மாவட்டங்களுக்கு அந்த தென் மாவட்ட மேற்கு பகுதிகளில் மழை வந்து பதிவாகும், அதில் மாற்றங்கள் கிடையாது. எந்தெந்த பகுதிகளிலும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நாளையிலிருந்து மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக மழையானது அதிகரிக்க தொடங்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அப்புறம் இந்த வடகிழக்கு பருவமழைக்கு முந்தைய கணிப்புகளில் என்ன மாதிரியெல்லாம் சொன்னாங்கங்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. வட தமிழகத்திற்கு வடகடலோர மாவட்டங்களுக்கு அதிக மழை வந்து பதிவாகும், தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் மழை வந்து பொய்த்து விடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நேற்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழை விட்டு பொழந்தது. நேற்றைய 24, அதற்கு முந்தைய 24 மணி நேரம் மழை அளவுகள் பட்டியல் எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வேதாரண்யத்தில் 165 மில்லிமீட்டர். இன்றைக்கி நம்ம காலை நேர மழை அளவுகள் பட்டியலை பார்க்கும்போது ஊத்து, நாலுமுக காக்காட்சி அணை, மாஞ்சோலை, ஆயங்குடி, தென்காசி, காயல்பட்டினம் என பல இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கிறது. பட் இதிலேருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னாக்கா, இந்த பருவமழைக்கு முந்தைய கணிப்புகள்லாம் அந்த அளவுக்கு துல்லியத்தன்மை இருக்காதுங்கிறது தான். அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு வானிலை மாற்றங்கள் அடையும் பொழுது அதை அப்படியே பின்பற்றி கொண்டே வந்தீங்கன்னாக்கா கரெக்டாக இருக்கும். கிடைக்கக்கூடிய மழையை மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். இப்போ வடகடலோர மாவட்ட நண்பர்களை பொறுத்தவரையில் கிடைக்கக்கூடிய வெயிலை மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மீண்டும் மழையானது பதிவாகும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.